Welcome to Vsan Agro. So நம்ம VSAN Agro Industries Red Bull அப்படிங்கிற power wedder பத்தி தான் நான் உங்கள்கிட்ட பேச போறேன். மினி ரெட் புல். இது ரெட் புல்னு நீங்க இன்னொரு மாடல் பார்ப்பீங்க, அது ஒன்பது ஹெச்பில இருக்கு. இது வந்து ஏழு ஹெச்பில ஆப்ரேட் ஆகக்கூடிய பெட்ரோல் ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான மிஷின். முப்பத்தி ரெண்டு பிளேடு வித் எண்டிஸ் கொடுக்குறோம். இதனால மூணு அடி வரைக்கும் நீங்க களை எடுத்துக்க முடியும். பிளஸ் பின்னாடி வந்து வீடர் அட்டாச்மெண்ட் கொடுக்குறோம். பிளஸ் நார்மலா பாத்தீங்கன்னா நார்மலா power wedder சப்ளை பண்றவங்க நிறைய ஷாப்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஆஃப்டர் சேல்ஸ் Service கொடுக்கறது இல்லை. ஆனா நம்ம VSAN Agro வந்து எல்லா விதமான power wedder எந்த கம்பெனியா இருந்தாலும் நம்ம Service பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் மிகப்பெரிய அட்வான்டேஜ்ங்க. நம்ம VSAN Agro use பண்றவங்களுக்கு தெரியும். ஸோ VSAN Agroல வீடர்ஸோ இல்ல மில்கிங் மிஷினோ சாப் கட்டரோ எந்த மிஷினரி வேணாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஃபுல்லா கம்ப்ளீட் மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்ம ரெண்டு யூனிட் இங்க சென்னையில ரன் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம கோயம்புத்தூர் அண்ட் மதுரையில டேரக்டா ஷோரூம் இருக்கு. சென்னையிலயும் ஷோரூம் இருக்கு வானகரத்துல. சென்னை சுத்தி இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து டேரக்டா நீங்க விசிட் பண்ணலாம். மாதிரி கோயம்புத்தூர் மதுரையிலையும் நீங்க விசிட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு என்னன்னா இந்த ரெட் புல் power wedder நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து சீசன் டைம் இல்லையா, ஸோ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஸ்ப்ரேயருக்கான ரெக்யர்மெண்ட் இருக்கும். ஸோ பேட்டரி ஸ்ப்ரேயரை கண்டிப்பா மார்க்கெட்ல மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய்க்கு கீழே வாங்கவே முடியாது. பேட்டரி ஸ்ப்ரேயர் நீங்க எல்லா agriculture இந்த பெஸ்டிசைடு விற்கிறவங்க மருந்து பூச்சிக்கொல்லி விற்கிற கடையில கூட நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஒரு ஸ்ப்ரேயரையும் இந்த ஒரு பவர் வீடரையும் சேர்த்து வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த மிஷினை வந்து நீங்க எடுத்துக்கலாம். மொத்தம் சேர்த்து வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபருங்க. ஒரு பவர் வீடரும் கொடுத்துட்றேன், ஒரு பிரஸ் ஒரு ஸ்ப்ரேயரும் கொடுத்துட்றேன். வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு. நீங்க பவர் வீடரையே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே மிஷினே வாங்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வெறும் முப்பத்தி மூணாயிரம் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியில ஒரு power wedder ஒரு ஸ்ப்ரேயரையும் கொடுக்குறேன். என்னோட ஆஃபருக்கு யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம எப்பயுமே தமிழ்நாட்டுல நம்ம நம்மள நம்ம பிரைஸுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா நம்ம ஃபார்மர்ஸ்க்கு நல்லது செய்யணும். நம்ம ஃபார்மர்ஸ்க்கு நம்மளால கம்மியான ப்ரைஸுக்கு ரேட்டுக்கு மிஷின் போகணும். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் வித்துட்டு இருக்க இந்த power wedder எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் நம்முடைய ப்ளூ செக்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் வித்தியாசம் இருக்கும். மற்ற கம்பெனிஸ் மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வித்தியாசங்கள் இருக்காது. ஸோ நல்ல ப்ரைஸிங் கொடுக்கறது, நல்ல ப்ரைஸிங்க்கு நல்ல மிஷினரிஸை கொடுக்கறது தான் நம்மளுடைய மெயின் நோக்கம். மாஸ் Production அதிகமாக அதிகமாக்க நம்மளோட ப்ரைஸிங் வந்து பெட்டராக பண்ண முடியுது. ஸோ ப்ரைஸிங் நல்ல ப்ரைஸிங் நல்ல மிஷினரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆஃப்டர் சேல் Service நம்ம மூணு இடத்துல Service சென்டர் வச்சிருக்கோங்க, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை. அதனால கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து VSAN Agroல எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ டீலர்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இருபது ப்ளஸ் டீலர்ஸ் இருக்காங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கிறாங்க. அதை தாண்டி அதர் ஸ்டேட்ஸ்லேயும் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒரு நூறு ப்ளஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க. எனி டைம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து மிஷினை தைரியமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ ஒரு பிராண்டடாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம், VSAN Agro is a good place for everyone. Because நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட நம்ம விவசாயிகளுக்கு சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வரும்போது இதெல்லாம் வந்து நம்ம குறிப்பிட்ட டைம் தான் கொடுக்க முடியுங்க. ரொம்ப லாங் டைம்லாம் நம்மளால ரன் பண்ண முடியாது. ஒரு பதினஞ்சு நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து அப் டு ஜூன் டுவெண்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் இந்த மிஷினரிஸோட பெட்டர் ஆஃபரை. நன்றி. இந்த மிஷினை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணலாம். மேபி உங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு அனுப்புங்க.
ப்ளஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் அடுத்த ரெண்டு மாதம் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால ஜூலைல வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஆகஸ்ட்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த ஆஃபர்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து நம்மளுடைய சேனல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம நிறைய ஆஃபர்ஸ், நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெஷின்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம இப்போ சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் இருக்கும். நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஜஸ்ட் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ற வீடியோஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க. பட் நம்ம அப்படி கிடையாது. நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பண்ணுவோம். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது எப்படி தயாரிக்கிறோம்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். சாஃப் கட்டர் எப்படி தயாரிக்கிறோம், அதுக்கான என்ன உற்பத்தி செலவாகுது, பிளஸ் சாஃப் கட்டர் எந்த மாதிரி கிரேட்ல தயாரிக்கிறோம், என்ன திக்னஸ்ல தயாரிக்கிறோம், எப்படி எங்களுடைய chaff cutter best for other industries, other manufacturers அப்படிங்கிற வரைக்கும் நம்ம வந்து காமிச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து டைரக்டா பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் மிஷின்ல போட்டு கம்பேரிசன் பண்ணிலாம் நிறைய நாங்கள் வீடியோ பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம எப்பயுமே நம்மளுடைய கான்செப்ட் என்னன்னா, ஒரு உள்ளதை சொல்லி கரெக்டான பிஸ்னஸை பண்ணணும், வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். எல்லாருமே தொழில் பண்றாங்க, எல்லாருமே இது பண்றாங்க, எல்லாருமே ஒரு லாபத்துக்காக தான் பண்ணுவாங்க. நமக்கு லாபம் இருக்கணும் கண்டிப்பா. ஆனா அதுக்குன்னு ரொம்ப இது இல்லாம கரெக்டான ஒரு சொல்யூஷனை, கரெக்டான ஒரு பொருளை, கரெக்டான ஒரு quality யான பொருளை நம்மளுடைய ஃபார்மர்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். ஸோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரிஞ்சு நம்மள்ட்ட மிஷின் வாங்குற எல்லாருக்குமே தெரியும். நான் மோஸ்ட்லி சேல்ஸில் அட்டன் பண்றதுல இந்த வாங்கின ஃபார்மர்ஸ் மேக்ஸிமம் நம்மளுடைய எம்ப்ளாயிஸாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க சொன்ன ஃபீட்பேக் என்னன்னா, எல்லாருமே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து பார்த்து எடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு நான் நல்ல சர்வீஸும் நான் கொடுத்துட்டு இருக்கேன்னு நம்புறேன். மேலும் மேலும் நம்ம ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தாலும் கொடுங்க, நான் கண்டிப்பாக அதை நம்ம வளர்த்துப்போம். நன்றி. மேலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.